ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அழகான என்னுடைய கிராமத்து மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. எனக்கு டே எந்த மாதிரி போச்சு அப்படின்ற ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் ஒரு மூணு மணி போல் எடு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். என்னென்னு தெரியல, ஒரு ரொம்ப தலைவலியாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி தான் போட்டுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்லலாம் காஃபி டீ டீ தான் குடிச்சிட்டு இருந்தேன் அதிகமாக. டீ அதிகமாக குடிக்கிறதுனால பித்தம் ஜாஸ்தி ஆகிடுது. காலையில் ஒரே தலை சுற்றல் மாதிரி வந்துடுது. அதனால் சரி காஃபி குடிச்சிக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு காஃபி டீயை கட் பண்ணணுன்னு பார்க்குறேன், அது முடிய மாட்டேங்குது. எப்படினாலும் ஒரு நாளைக்கு ஒரு டைம்னாலும் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சி சர்க்கரை போட்டுட்டு காஃபி டோ காஃபி போட்டிருந்தேன். காஃபி போட்டு நல்லா ரிலாக்ஸாக சுட சுட குடித்தா தான் நல்லாயிருக்குமே எனக்கு. அதனால் நல்லா சூடாக ஒரு டம்ளர் காஃபி குடிச்சிட்டு மிச்சம் கொஞ்சம் இருந்தது அது குட்டி பொண்ணுக்குமே அவளுமே கொடுக்க வச்சு அவளுமே கெடுத்துகிட்ருக்க. முடிஞ்ச அளவுக்கு அவளுக்கு பால் தான் கொடுக்க ட்ரை பண்ணோம். வானம் ஒரு மாதிரி மழை வராப்புலே இருந்தது. சரி மழை வந்துச்சுன்னா ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் என்ன பண்ணும், அதுங்க கத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடெல்லாம் பிடிக்கி பிடிச்சி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் வேறு இருந்தது. சரி அதெல்லாமே எடுக்கணும். சரியான காற்று, சில்லுன்னு காற்று அடிச்சிட்டு இருந்தது. இந்த கிளைமேட் சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு தலைவலியாக இருந்தாலும் காஃபி போட்டு குடிச்சதுனால கொஞ்சம் சுமாராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு மழை வர லைட்டாக தூற போட ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஃபஸ்ட்டு ஆட்டுங்களை பிடிச்சி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டை தான் பிடிச்சி கட்டி அதுக்கு முன்னாடியே துணியெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். துணி எடுத்துன்னு போய் போடுறப்போ குட்டி பொண்ணுது ஒரு துணி மட்டும் விழுந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அப்படியே தோள் மேலேயே போட்டுக்கிட்டு ரெண்டு குட்டியும் அவுத்து விட்டுட்டேன். இந்த ஆடுங்க எதுக்கு தான் இந்த மாதிரி சுற்றிக்கிறாங்கன்னே தெரியல. இத்தனைக்கும் கம்பியில் தான் கட்டி வச்சுருந்தேன். அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் ஒருத்த ஒருத்தராக அவுத்து விட்டுட்டு இருந்தேன். பொட்டெல்லாம் வச்சுருந்தேன், அதையுமே பாதி சாப்பிட்டுட்டு பாதி தட்டி விட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நானுமே ஓடி வந்துட்டு சரியான காற்று மழை. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிச்சின்னு வந்து கட்டி கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா சரியான மழை பெஞ்சுது. ஃபஸ்ட்டு நல்லா காற்றடிச்சிட்டு இருந்தது. சரி காற்றடிச்சா மழை அந்தளவுக்கு வராதுன்னு சொல்லுவாங்க, மழை அப்படியே தள்ளி போயிடும், காற்றுலே போயிடும் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் இந்த காற்றுக்கு அதுக்கும் எல்லாமே ஆடுது, யானைலாம் ஆடுது, ஒயரெல்லாம் பிஞ்சின்னு தானாக தொங்கின்னு கிடக்குது. சரின்னு சொல்லிட்டு ஆடுங்கெல்லாம் இருந்தது. சரி மழை வரும், நல்லா மழை பெய்ய போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சூடாக மழைக்கு அதுக்கு சூடாக ஏதாச்சும் சாப்பிட்ணும் போல் தோணுச்சு. டக்குன்னு என்னால் செ உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால இந்த பிளாக் காஃபி தான் போட முடிஞ்சது. ஏற்கனவே காஃபி போட்டு குடித்தேன். காஃபி போட்டு குடித்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கிட்ட இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இப்போ காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி தான் போட்டிருந்தேன். வர காஃபி, அதாவது பிளாக் காஃபி தான் போட்டிருந்தேன். நல்ல மழை, சரியான மழை. இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று ஆடுங்கெல்லாம் நின்றுட்டு இருக்குது. நல்ல மழையில் சூடாக இந்த வர காஃபி போட்டு கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு அப்படியே மழையை கொஞ்ச நேரம் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். மழை பெய்கிறப்போ நல்லா சூப்பராக சில்லுன்னு காற்றெல்லாம் அடிக்கும். என்ன ஒரு விஷயம்னா, மழைக்கு முன்னாடி எல்லா பொருளும் எடுத்து பத்திரப்படுத்துறது தான் பெரிய வேலையாகவே இருக்குமே. நல்லா சரியான மழை, நல்லா ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா பேஞ்சிருந்தது. பூமியெல்லாம் அவ்வளோ குளிர்ச்சி ஆயிடுச்சு. பேஞ்சு முடிச்சதுக்கப்புறமா தான் மெயின் வேலையே இருக்குமே. முடிஞ்சதுக்கப்புறமா ஆட்டுங்களெல்லாம் பிடிச்சின்னு போய் கட்டிட்டு மொத்தத்தையுமே கழுவி தள்ளிட்டேன். சாமானும் கொஞ்சம் இருந்தது, அதையுமே உள்ளே உக்காஞ்சி கழுவிட்டேன். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணு எழுந்துட்டு இருந்தாங்க. அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க. எழுந்து வந்து அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு இந்த சோஃபா கவரெல்லாம் கொஞ்சம் அழுக்காக இருந்தது, அது துவச்சி போட்டு வச்சுருந்தேன். சரி அது மேலே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் தட்டிட்டு அதெல்லாம் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா இந்த கொலுசு எடுத்துகிட்டு வந்தாங்க. பழைய கொலுசு ரொம்ப மோசமான நிலையில் பின் அங்கங்கே அறுந்து அறுந்து இருந்தது. சரின்னு சொல்லிட்டு புதுசாக இந்த கொலுசு வாங்கி கொடுத்தாங்க. இது என் காலுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. இது வாங்கி கொடுத்துட்டு அது அம்மா நான் எடுத்துக்கிறேன், வேறு மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்துட்டு மழை நிற்கும் நிற்கும்னு பார்க்குறேன், நிற்கவே இல்லை. உள்ளே கட்டுறது ஆட்டுங்களை கழுவி தள்ளின கழுவி தள்ளியுமே வேஸ்ட்டாக போச்சு. திரும்ப மழை ஸ்டார்ட் ஆகி போச்சு. இதுக்கு கழுவாமலே இருந்திருக்கலாம், ஒரே முட்டை காலையில கழுவி இருந்திருக்கலாம். சரி அத்தை திட்டுவாங்களே வந்தால் அப்படின்னு சொல்லிட்டு தான் கழுவி தள்ளியிருந்தேன். திரும்ப ஆடெல்லாம் பிடிச்சின்னு வந்து உள்ளே கட்டிட்டேன். கழுவி தள்ளுனது வேஸ்ட்டாக போச்சு. கசகசன்னு வேறு இருக்கும் மழைக்கு. அப்படியே நைட்டு வந்து இன்றைக்கி புதன்கிழமை அப்படின்னால அத்தை சந்தைக்கு போயிருந்தாங்க. சந்தைக்கு போயிட்டு கொஞ்சம் காய்ங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அத்தையுமே நனைஞ்சிக்கிட்டே தான் வந்திருந்தாங்க. காய்ங்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்படியே இந்த கீரை வந்து புளிச்ச கீரையும் சிறுகீரையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு அதை பிச்சு வச்சுட்டு அரிசி ஒலை காஞ்சிட்டு இருந்தது. பழைய சாம்பார் கொஞ்சம் இருந்தது, அதை சூடு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் காய்கறிங்க போண்டாலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அம்மாலாம் சந்தைக்கு போனால் கண்டிப்பாக அம்மா வாரத்துக்கு மூணு டைம் காய் விற்கிறதுக்காக மூணு டைம் இல்லை நாலு டைம் சந்தைக்கு போயிடுவாங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி. அப்போது கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் இருக்கும். அம்மா வர வரையும் அதுக்காகவே முழிச்சிக்கிட்டு இருந்து சாப்பிடுவோம். ஒரு சில டைமில் தூங்கிட்டோம்னா அம்மா எழுப்பி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா காலையில் சிப்ஸ் மாதிரியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். காலையில் எழுந்ததுமே பல் விளக்கிட்டு ஒரு சில டைமில் பல்ல கூட விளக்காம சாப்பிட்டுட்ருப்போம். இப்போ வாரத்துக்கு ஒரு டைம் அதை போய் ஒரு வாரம் வாங்கின்னு வராங்க, ஒரு வாரம் வாங்கின்னு வர மாட்டாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் ஆசையே படக்கூடாது சரின்னு சொல்லிட்டு எல்லா காயும் எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலெல்லாம் உருகி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சிம்பிளாக சாதம் வச்சுட்டு இருந்தேன். குழம்பு பழைய குழம்பே கொஞ்சம் இருந்தது, அதையே சூடு பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடித்தாச்சு. எனக்கு இந்த ஈவினிங் அழகான என்னுடைய கிராமத்து வாழ்க்கை இந்த மாதிரி தான் போச்சு. இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.